ஜெ. மரணம், ரிச்சர்ட் பியெலுக்கு 12 கேள்விகள். செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி தொடங்கி 3 மாதங்களாக அப்பல்லோவில் தொடர் சிகிச்சையில் இருந்த Jayalalitha வுக்கு டிசம்பர் 4ஆம் தேதி திடீர் இதய துடிப்பு முடக்கம் ஏற்பட்டது. அதுவரை சிகிச்சையில் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது, எப்பொழுது வேண்டுமானாலும் வீடு திரும்பலாம் என சொல்லி வந்தார்கள். டிசம்பர் 5ஆம் தேதி வரை அளிக்கப்பட்ட எக்மோ உள்ளிட்ட தீவிர சிகிச்சைகள் எதுவும் பலனளிக்காமல் அன்றிரவு 11:30 மணிக்கு Jayalalitha இறந்ததாக அப்பல்லோ மருத்துவமனை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. லண்டன் doctor richerd பியல் ஆலோசனைப்படிதான் Jayalalitha வுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது என அப்பல்லோ நிர்வாகம் சொல்லியது. பரபரப்பான அந்த கடைசி 2 நாட்களில் முதல்வர் Jayalalitha மரணப்படுக்கையில் இருக்கிறார், அவரது உயிரை காப்பாற்ற மருத்துவர்கள் இயன்றதை செய்து வருகிறார்கள் என ரிச்சர்ட் பியலிடமிருந்து வெளியான இறுதி அறிக்கை மிகவும் முக்கியமானது. இதையடுத்து டாக்டர் ரிச்சர்ட் பியலின் மின்னஞ்சல் முகவரிக்கு Jayalalitha வுக்கு அளித்த சிகிச்சை தொடர்பாகவும் அதனால் வரை அப்பல்லோ வெளியிட்ட மருத்துவ அறிக்கைகளில் உள்ள மருத்துவ விவரங்கள் தொடர்பாகவும் டிசம்பர் 9ஆம் தேதி கேள்விகள் அனுப்பப்பட்டன. அந்த கேள்விகள் இதோ. 1. இந்தியாவில் நுரையீரல் பாதிப்படைந்த நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகம் உள்ளது. குறிப்பாக 60 வயதிற்கு மேற்பட்டவர்களே அதிகம். இதன் காரணம் என்ன? 2. நீங்கள் செப்சிஸ் நோய் சிகிச்சை நிபுணர். செப்சிஸ் தாக்கத்திலிருந்து ஒருவர் குணமடைந்தாலும் அவரின் 25% உடல் ஆரோக்கியத்தை தான் திரும்பப் பெற முடியும் என்பது உண்மையா? 3. அப்பல்லோ மருத்துவமனையின் ஒரு அறிக்கையில் முதல்வர் பல்மனரி எடிமா நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டிருந்தது. செப்சிஸ் நோயிலிருந்து பல்மனரி எடிமா எவ்வகையில் மாறுபட்டது? 4. தமிழக மருத்துவ சிகிச்சை வரலாற்றில் எக்மோ என்னும் கருவி பற்றி சாமானியர்கள் இப்பொழுதுதான் கேள்விப்படுகிறார்கள். எக்மோ கருவியின் செயல்பாடு என்ன? வெண்டிலேட்டர் கருவியை விட அது மேம்பட்டதா? எக்மோ கருவியின் உதவியுடன் ஒரு நோயாளியை எவ்வளவு நாட்கள் மருத்துவர்களின் கண்காணிப்பில் வைத்திருக்கலாம்? 5. எக்மோ உதவியுடன் மீண்டும் குணமடைவது சாத்தியமா? 6. 4/12/2006 அன்று திடீர் இதய துடிப்பு முடக்கம் ஏற்படுவதற்கு முன்பு Jayalalitha வின் உடல்நிலை எப்படி இருந்தது? 7. நீங்கள் முதன் முதலில் அவரை மருத்துவமனையில் சந்தித்த போது அவரால் பேச முடிந்ததா? அவர் உங்களிடம் என்ன சொன்னார்? 8. Jayalalitha வின் உடல்நிலை தொடர்பாக சிகிச்சை அளிக்க வேண்டி உங்களை முதன் முதலில் தொடர்பு கொண்டது யார்? 9. Jayalalitha உடல்நிலை தொடர்பான உங்களது முதற்கட்ட தகவல் அறிக்கை என்னவாக இருந்தது? 10. Jayalalitha வுக்கு தரவேண்டிய தீவிர சிகிச்சை தொடர்பாக என்ன ஆலோசனைகளை அப்பல்லோ டாக்டர்களுக்கு வழங்கினீர்கள்? அவை அத்தனையும் சரிவர பின்பற்றப்பட்டனவா? 11. நீங்கள் கடைசியாக அவரை சந்தித்த போது அவரது உடல்நிலை எப்படி இருந்தது? 12. கண்ணிமைக்கும் நொடியில் அத்தனையும் நிகழ்ந்தேறி உள்ளன. இது எதிர்பார்த்ததுதானா? இவைதான் அந்த 12 கேள்விகள். ரிச்சர்ட் பியெலுக்கு கேள்விகளை அனுப்பிவிட்டு காத்திருக்கிறோம். பதிலளிப்பாரா ரிச்சர்ட் எனும் 13வது கேள்வியுடன்.